நிறைய பேர் நம்மளுக்கு வந்து business பண்ணணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளுக்கு எப்பவுமே இருக்கும். அதுக்கு என்ன நம்மளுக்கு ஒரு பெரிய குழப்பங்கள்ல மிக முக்கியமான குழப்பம்னா ஒரு business எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அந்த business வந்து நம்மளுக்கு சரியான பிசினஸா இருக்குமா இல்லையான்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு பெரிய கொஸ்டின்ஸ். இப்ப நிறைய பேர் எங்கிட்ட கேட்கிற கேள்வியும் அதுதான், நிறைய பேத்துக்கு இருக்கிற கேள்வி அதுதான். அதுக்கு தான் எனக்கு ஆன்சர் பண்ண போறோம். ஒரு business சூஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னா அந்த பர்டிகுலர் இண்டஸ்ட்ரி, நம்ம தேர்ந்தெடுக்கிற இண்டஸ்ட்ரி இப்ப கரண்ட்ல ஏதாச்சும் பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த பிரச்சனைக்கு எத்தனை பேர் தீர்வு கொடுத்துட்டு இருக்காங்க ஏற்கனவே. ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரி வச்சுக்குவோம். நம்ம ஏரியா நம்ம ஏரியாவில வந்து மீல்ஸ் மொத்தமா ஒரு ஒரு டென் தௌசண்ட் பீப்புள் இருக்காங்க அப்படின்னா ஒரு மீல்ஸ் சாப்பிட்றவங்களோட எண்ணிக்கை அப்படின்னா மதியம் டென் தௌசண்ட் பீப்புள் சாப்பிடுவாங்க. அதுல கடையில சாப்பிட்றவங்க ஒரு தௌசண்ட் பீப்புள் அப்படின்னா ஏற்கனவே ஒரு நாலு கடை இருக்குன்னா அந்த business ஸ்டார்ட் பண்ணலாமா வேண்டாமானா வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே நாலு பேர் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல யூனிக்கா நான் ஏதாச்சும் பண்ண போறேன், மக்களுக்கு அதுல வந்து தேவை இருக்கு அப்படின்னா அந்த business நம்ம சூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா அந்த இண்டஸ்ட்ரி ஏற்கனவே இப்ப இதுல வந்து business சூஸ் பண்றதுல இன்னும் ஒரு படி மேல போய் என்ன பண்ணலாம்னா, இப்போ அந்த பர்டிகுலர் இண்டஸ்ட்ரி அந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, அந்த பிரச்சனைக்கு ஏற்கனவே வேற ஏரியாவில வேற யாராச்சும் தீர்வு கொடுத்துருக்காங்களா, நல்ல தீர்வு இருக்கா அப்படின்னு அந்த தீர்வையும் கண்டுபிடிச்சு இந்த பிரச்சனையும் கண்டுபிடிச்சு அதற்கு தீர்வு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த business வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா அந்த ஏரியாவில நம்மளால ரன் பண்ண முடியும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, நம்ம ஃபைவ் கே கார் கேர் வந்து ஒரு கார் இண்டஸ்ட்ரி வந்து நம்ம வச்சிருக்கோம். ஃபைவ் கே கார் கேருடைய everyday day by day car வாங்குறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே இருக்கு. Tier one city, tier two city, tier three city. வாங்கின காரை புதுசா அண்ட் ஃப்ரெஷ்ஷா மெயின்டைன் பண்றதுக்கான ஆட்கள் கம்பல்சரி தேவை. ஒவ்வொரு கார்களுக்கும் கம்பல்சரி தேவை. முதல்ல எல்லாம் வந்து பார்த்தோம்னா இப்பவுமே ஒரு டென் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் காரை வந்து அவங்களே கேர் பண்றாங்க, கிளீன் பண்றது அப்படி பண்ணாலும் மிச்சம் தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு டைம் கிடையாது. அதனால காருடைய ரீசேல் வேல்யூ அடி வாங்குது, கஸ்டமருக்கு அதை புதுசா வச்சுக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்குது. பட் அந்த வேலையை செஞ்சு கொடுக்கறதுக்கு, அந்த காரை மெயின்டைன் பண்ணிக்கு, நான் வாங்கின காரை மெயின்டைன் பண்ணி கொடுக்கறதுக்கு எனக்கு ஆள் வேணும். ஏன்னா இன்னைக்கு எல்லாம் business ப்ரொஃபஷனல்ஸ் பிஸியா இருக்காங்க, ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் பிஸியா இருக்காங்க, காரை மெயின்டைன் பண்றதுக்கு ஆட்கள் கிடையாது. அப்போ நம்ம ஏரியாவில நம்ம காரை மெயின்டைன் பண்றதுக்கு நம்ம ஒரு இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணா அந்த அது என்ன ஆகும்னா அந்த மக்களுக்கு ரொம்ப தேவையாகவும் இருக்கும். அந்த சேவையை கொடுக்கறதுனால நம்ம பிசினஸும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அடுத்தடுத்து இந்த இண்டஸ்ட்ரியோடைய குரோத் எப்படி இருக்கும் நீங்க பாக்கணும்னா கார் வாங்குறவங்க எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு. இப்ப இப்ப பெட்ரோல் கார் வாங்குறவங்க ஈவியா மாறுறாங்க. ஸோ பட் எனிகோ கார்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே தான் இருக்க போகுது. அப்ப காரை மெயின்டைன் பண்ற அந்த டீடைலிங் இண்டஸ்ட்ரியோடைய லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்க என்ன இண்டஸ்ட்ரியை சூஸ் பண்றீங்களோ அந்த பர்டிகுலர் இண்டஸ்ட்ரியை நீங்க வந்து அனலைஸ் பண்ணிட்டு செய்யணும். இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது ஒரு மேஜரான விஷயமா நான் வந்து பாக்குறேன். அதனாலதான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி businessல உங்களுக்கு ஏதாச்சும் கொஸ்டின்ஸ், businessல வந்து ஒரு business எப்படி ஸ்டார்ட் பண்றது, எப்படி எக்ஸ்பேண்ட் பண்றது, businessல இந்த மாதிரி சேலஞ்ச் இருக்கு அப்படின்னு இருக்கு அப்படின்னா தாராளமா உங்களுடைய கொஸ்டின்ஸை நீங்க வந்து நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதற்கான ஆன்சர்ஸை கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். நம்ம நிறைய ஆண்டர்பிரனர், நிறைய business மேன் உருவாகில தான் நிறைய வேலை வாய்ப்பு உருவாகும். நிறைய வேலை வாய்ப்பு உருவாகில நம்ம சமுதாயத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய நாடு வளர்ந்த நாட்டை நோக்கி நம்ம கண்டிப்பா பயணிப்போம். அதற்காக நான் ஒரு முன்னெடுப்பு தான் இந்த வீடியோ நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு business சம்பந்தமான டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கொஸ்டின்ஸை வந்து இங்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் கொடுக்கலாம். நன்றி.